நேத்தைக்கு பாத்தீங்கன்னா காமெடி நடிகரான கிங்காங் அவருடைய மகள் திருமணம் சூப்பரா வந்து ஒரு கோயில்ல, முருகன் கோயில்ல பெசன்ட் நகர்ல நடந்துச்சு. இவருடைய கிங்காங்கிறது வந்து இவர் படத்துக்கு சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இவரோட பேரு. இவருடைய ஒரிஜினல் நேம் பாத்தீங்கன்னா சங்கர் ஏழுமலை. இவர் வந்து வந்தவாசி வட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த வரதராஜபுரங்கிற ஊர்ல வந்து இவர் ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். ரொம்ப கஷ்டப்பட்டு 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 சினிமாவுக்கு வந்திருக்காரு. சினிமாவில் நடிச்சது மட்டும் இல்லாம இவர் வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள் தான் அதிகமா அதிகமா கலந்திருக்காரு அப்படின்ட்டு சொல்றாங்க. இவர் படத்துல சம்பாதிச்சதை விட இவர் வந்து சின்ன இவங்கெல்லாம் குட்டி குட்டி நடிகருங்கிறதுனால வந்து இவங்கள படத்துல யூஸ் பண்ணிப்பாங்க. பட் இவங்களுக்கு சம்பளங்கிறது வந்து ரொம்ப கம்மியான தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இவர் வந்து படங்கள் நடிச்சதை விட கலை நிகழ்ச்சிகள்ல வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகளை பங்கேற்றுக்கிட்டு தான் வந்து இவரோட காசை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு சென்னை எம்ஜிஆர் நகர்ல ஒரு வீடு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா இவருக்கு 2 பொண்ணு ஒரு பையன். மூத்த பொண்ணு கீர்த்தனா, இவர் MBA படிச்சிருக்காங்க. இவங்க கல்யாணம் பண்ணிருக்கக்கூடிய பையனும் MBA முடிச்சிருக்காரு. கஷ்டப்பட்டு MBA படிக்க வச்சிருக்காரு பசங்களை. முடிச்சுட்டு இவங்களுடைய திருமணத்துக்காக இவர் ஒவ்வொரு நடிகை, ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்கள், நம்மளோட CM எல்லாருக்கும் வீட்டுக்கும் போய் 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 இவர் வந்து நேரடியா அதாவது கல்யாணத்துக்கு முந்தின நாள் வரைக்கும் பத்திரிகை கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி சின்ன சின்ன நடிகர் நடிகைகளுக்குள்ள ஒரு சந்தோஷம் என்னன்னா, அவங்க வீட்டு ஏதாச்சும் விழாக்கள் ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும்போது பெரிய பெரிய நடிகர்கள் பெரிய ஆட்கள் வரும்போது இவங்களுக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம். அந்த திருவிழா வந்து ஒரு முழுமையா அடைஞ்ச மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. கண்டிப்பா ஒரு ஏழையோட வீட்டுல வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா ஒரு பணக்காரங்க வந்து போனாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும். ஒரு பெரிய ஒரு முழுமை அடைஞ்ச ஒரு திருப்தி கிடைக்கும் அவங்களுக்கு. ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் தானே, அவன் வீட்டுக்கு எதுக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து எப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க, ரொம்ப வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா கண்டிப்பா அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவங்களை மதிச்சு வந்து அவங்க வந்து சொன்னாங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்து அதை மதிச்சு நம்மளும் போகணும். இவர் வந்து ஒவ்வொருத்தர் சிவகார்த்திகேயன், நடிகர் கார்த்தி, நடிகர் விஷால், நிறைய பேருக்கு வீட்டுக்கு நிறைய பேரை நேரடியா போய் பார்த்து, விஜயகாந்த், பிரேமலதா மேம், இவங்க எல்லாருக்குமே போய் பார்த்துட்டு பத்திரிகை நேரடியா கொடுத்துட்டு இவரு அதை போட்டோ எடுத்து அவரோட இன்ஸ்டா பேஜை வந்து பதிவிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால் வந்து எல்லாருக்கிட்ட பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நம்ம திருமணத்துக்கு நிறைய பேர் வருவாங்கங்கிற எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. நிறைய நடிகைகளுக்கு எல்லாருக்குமே இன்விடேஷன் கொடுத்திருக்காரு. ஆனா கோயில்ல நடைபெற்ற திருமணத்திற்கு யாருமே வரல. ரிசப்ஷன் பாத்தீங்கன்னா அசோக் நகர்ல ஈவினிங் நடந்திருக்கு. அங்கேயும் ராதா ரவி, தம்பி ராமையா, நாஞ்சில் விஜயன், இந்த மாதிரி முத்துக்காளை, இந்த மாதிரி சில பேர் மட்டுமே வந்திருக்காங்க. பெரிய பெரிய நடிகர்கள் யாருமே வரல. இது வந்து ரொம்பவும் வந்து அவருக்கு வந்து ஒரு மனசுக்கு வந்து வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருந்திருக்கு.
ஏன்னா இவர் வந்து ஒவ்வொருத்தருக்கிட்டயா போய் சொல்லி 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 இந்த இன்விடேஷன் கொடுத்துருக்கும் போது இவர் வந்து பத்திரிகை யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காருங்கிறது வரைக்கும் வந்து இன்ஸ்டால பதிவிட்டிருக்கும் போது மக்களிடையே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், கண்டிப்பா இவங்க எல்லாம் வருவாங்க அப்படின்ட்டு. ஆனா யாருமே வராததுனால வந்து ரொம்ப இவர் வந்து வருத்தப்பட்டிருக்காரு. இவரை வச்சு நிறைய பேர் வந்து விமர்சனங்களும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா யாரு வந்தா என்ன வரலன்னா என்ன, நான் வருவேங்கிற மாதிரி நம்மளுடைய சிஎம் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்து கெத்தா வந்து கல்யாணத்துக்கு திருமண ரிசப்ஷனுக்கு வந்து வந்திருக்காரு. ஜெயக்குமார் அவர்கள் வந்திருக்காரு. இவங்க எல்லாருமே வந்து அவங்க வராத குறைய வந்து இவங்க வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வந்து எல்லா நடிகர்களும் ஞாபகம் வச்சு நன்றி கெட்ட ஜென்மங்கள் சொன்னா சினிமா நடிகர்கள்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாரு. அது யாருன்னு நான் சொல்ல விரும்பல. அது வந்து உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி தோணுது இவங்க பண்ணும்போது. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நடிகர்களை வந்து யூஸ் பண்ணிட்டு அவங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் சொல்லும்போது உங்களுக்கு ஏன் ரஜினிகாந்த் வந்து அம்பானி வீட்டு திருமணத்துக்கு போவாரு, இந்த திருமணத்துக்கு வரமாட்டாராங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அம்பானின்னா ஒரு பெரிய ஆளு, அதனால போவாரு. இவரு சின்ன ஆள் இல்லையா, எப்படி வருவாரு? நம்மளுடைய தரத்தை உயர்த்திக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய தாழ்ந்தவர்கள் கிட்ட வந்து நம்ம மரியாதையா பணிவா இருந்தோம்னு சொன்னா நம்மளோட தரம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து மேல உயர்ந்து போகும். இதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நடிகர்கள் மட்டும் கிடையாது, மனுஷன் எல்லாருமே அப்படிதான். ஒரு உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய மனுஷன் வந்து தாழ்ந்த நிலையில இருக்க மனுஷன் வந்து என்னைக்குமே வந்து குறைச்சி எடை போடக்கூடாது. கண்டிப்பா அவங்களையும் ஒரு மனுஷனா மதிச்சு அவங்களுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பு கண்டிப்பா கொடுக்கணும். அவருடைய இவங்க யாரு வந்தாலும் வராட்டியும் கஷ்டப்பட்டு இவருடைய அவங்க எல்லா இந்த திருமணத்துக்கு வந்து இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை செலவு பண்ணி பிரம்மாண்டமா கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. இவருக்கு ரொம்ப மனநிறைவா அவங்க பொண்ணு சந்தோஷமா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. இவருக்கு வேற எதுவுமே வேண்டாம். என்ன ஒரு பெரிய பெரிய நடிகர்கள் யாராச்சும் வந்திருந்தா இவருக்கு ஒரு திருப்தி கிடைச்சிருக்கும், அவ்வளவுதான். உங்களுக்கு கிங்காங் அவர்களோட மகள் திருமணத்துல வந்து இவங்கெல்லாம் வரல, ஏன் வரல, அப்படி வந்திருக்க மாட்டாங்க, இவங்க சின்ன நடிகர்கள் வரல அதனாலதான் வரல, அவங்க எல்லாம் பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் நினைச்சீங்கன்னா கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க.